எஸ்சி எஸ்டி சமூகத்தினரை புறக்கணித்த காங்கிரசின் கருப்பு வரலாற்றை parliament இல் amitshah அம்பலப்படுத்தினார். இதனை ட்விஸ்ட் செய்து ambedkarுக்கு எதிரானவர்கள் போல தங்களை காட்டிக்கொள்ள புதியதாக இவ்விஷயத்தை கையில் எடுத்து எதிர்கட்சிகள் இறங்கியுள்ள நிலையில் amitshahவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியுள்ளார் பிரதமர் Modi. தாங்கள் இத்தனை ஆண்டுகளாக ambedkarஐ அவமதித்த செயல்களை தீங்கிழைக்கும் பொய்கள் மூலம் மறைக்க முடியும் என்று congressும் அதன் அழுகிப்போன சுற்றுச்சூழலும் நம்புமானால் அவர்கள் தவறிழைக்கிறார்கள் என்று அர்த்தம் என பிரதமர் நரேந்திர Modi தெரிவித்துள்ளார். இது குறித்து இன்று தனது எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் Modi வெளியிட்டுள்ள பதிவில் ambedkarுக்கு எதிராக congress செய்த பாவங்களின் பட்டியல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். தேர்தலில் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அவரை தோற்கடித்தது congress கட்சி. ambedkarுக்கு எதிராக nehru பிரச்சாரம் செய்ததுடன் அவரை தோல்வியடைய செய்வதை கௌரவ பிரச்சனையாக கருதினார். congress அரசு ambedkarுக்கு பாரத ரத்னா விருது வழங்க மறுத்தது. பெருமைக்குரிய parliament மைய மண்டபத்தில் அவரின் புகைப்படம் இடம்பெறுவதை தடுத்த கட்சியும் congress தான். எஸ்சி எஸ்டி சமூகத்தினருக்கு எதிராக congress ஆட்சியில் செய்த அட்டூழியங்களை அக்கட்சியால் மறுக்க முடியாது. பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தாலும் அச்சமுதாயத்தினர் அதிகாரம் கிடைக்க அக்கட்சி எதுவுமே செய்யவில்லை. ambedkarஐ அவமானப்படுத்தும் மற்றும் எஸ்சி எஸ்டி சமூகத்தினரை புறக்கணித்த congressின் கருப்பு வரலாற்றை parliament இல் amitshah அம்பலப்படுத்தினார். இந்த உண்மைகளால் congress திகைத்து நிற்கிறது. அதனால்தான் தற்போது நாடகங்களில் அக்கட்சி ஈடுபடுகிறது. மக்களுக்கு அனைத்து உண்மைகளும் தெரியும். ambedkar காரணமாக நாங்கள் இங்கு இருக்கிறோம். அவரின் கொள்கைகளை நிறைவேற்ற கடந்த பத்து ஆண்டுகளில் எங்களது அரசு அயராது பாடுபடுகிறது. இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து அகற்றுவது, எஸ்சி எஸ்டி சட்டத்தை பலப்படுத்தியது, பல்வேறு அரசின் திட்டங்கள் வாயிலாக ஏழைகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியது. இது அத்தனையும் ambedkarின் வழியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ambedkar தொடர்புடைய ஐந்து இடங்களை மேம்படுத்த பாஜக அரசு பணியாற்றுகிறது. ambedkar அடக்கம் செய்யப்பட்ட நிலம் தொடர்பாக இருந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தோம். அவர் கடைசி காலத்தை கழித்த டெல்லியின் அலிப்பூர் சாலையில் உள்ள பகுதியை மேம்படுத்தினோம். லண்டனில் அவர் வசித்த வீட்டை இந்திய அரசு வாங்கியுள்ளது. ambedkar என வரும்போது எங்களின் மரியாதையும் மதிப்பும் உயர்வானது என்று அந்த அறிக்கையில் பிரதமர் Modi கூறியுள்ளார். ambedkarின் பெயரை நூறு மடங்கு அதிகமாக எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் அவரை பற்றிய உங்கள் உணர்வு என்ன என்பதை நான் கூற விரும்புகிறேன். nehru தலைமையிலான அரசாங்கத்துடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை தொடர்ந்து முதல் அமைச்சரவையில் இருந்து பி ஆர் ambedkar ராஜினாமா செய்ய நேரிட்டது. பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினரை நேருவின் அரசாங்கம் நடத்துவதில் திருப்தி இல்லை என்று ambedkar பலமுறை கூறியுள்ளார். அவருக்கு ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த உத்தரவாதம் நிறைவேறாததால் ராஜினாமா செய்தார் என்று amitshah கூறியதை மறைத்து எதிர்கட்சிகள் அமளியில் ஈடுபடுவது மக்களின் வரவேற்பை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ambedkar जी को देश की पहली कैबिनेट से इस्तीफा क्यों दे दिया? मान्यवर, ये विचार जो खड़गे जी कह रहे हैं ना, क्या आपत्ति है, जिसका विरोध करते हो उसका वोट के लिए नाम देना है कितना उचित है?
क्योंकि अब ambedkar जी को मानने वाले पर्याप्त संख्या में आ गए हैं, इसलिए आप ambedkar ambedkar कर रहे हो।